ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான பன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி பன் பிரியாணி பார்த்திங்கன்னா நம்ம கல்யாண வீட்டுக்கு போகும்போது, இதே எதையாவது ஃபங்க்ஷனுக்கு போகும்போது தான் சாப்பிடுவோம். இதை நம்ம வீட்டிலையே எப்படி ரொம்ப ஈஸியாக அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை தாளிச்சிடலாம். இப்போ என்னென்னா பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, லவங்கம், அன்னாசிப்பூ, ஒரு ஏலக்காய், இது எல்லாமே ஸ்பைசஸ் எல்லாமே போட்டு தாளிச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இலையை எப்போதுமே அந்த இலையை நம்ம ரெண்டாக பிச்சு போட்டோன்னா அதோட வாசம் பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக கொடுக்கும். இலையை அப்படி முழுசாக போடுறத விட ரெண்டாக பிச்சு எப்போதுமே போடுங்க. அப்போ தான் அதுக்குரிய வாசம் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே ஸ்பைசஸ்லாம் சேர்த்தாச்சு. இப்போ அதெல்லாமே நல்லா பொரியணும். இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நார்மல் vegetable briyani செய்கிறத விட நம்ம பன் போட்டு செய்யும்போது குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுமே இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக பார்த்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு லைட்டாக கண்ணாடி பதம் வர மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயத்தை வதக்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிட்டோம் அப்படின்னா வெங்காயம் நமக்கு நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ நான் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நீங்கள் பேஸ்ட் வச்சுருந்தாலும் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து தட்டி சேர்த்துருக்கிறேன். நம்ம பிரியாணிக்கெலாம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும்போது அதோடய வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு எப்பயுமே தக்காளி அதிகமாக சேர்த்தோன்னா புளிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ எப்பயுமே சின்ன தக்காளியாக பார்த்து பிரியாணிக்கு சேர்த்தோன்னா தான் நல்லா இருக்குங்க. ஒரு தக்காளி எடுத்து எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம காய்கறியெலாம் ஆட் பண்ணிடலாம். இதில் கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, முளைக்கட்டின பட்டாணி தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் காஞ்ச பட்டாணி இருந்தாலுமே ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிரியமான காய்கறி நீங்கள் சேர்த்துக்கோங்க இதோட. இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு மட்டும் நம்ம உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம் காயை. காய் நல்லா வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலாங்க, இதுதான் நம்ம ஸ்பைசஸ்மே ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் பிரியாணி மசாலா சேர்த்துறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மிளகாத்தூள் கரம் மசாலா சேர்த்த வேண்டியதில்லை. பிரியாணி மசாலாவே ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானதாக இருக்கும். நான் இன்றைக்கி மிளகாத்தூளும் கரம் மசாலா அரை ஸ்பூனும் சேர்த்துருக்குறேங்க. இதுவே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க இந்த மிளகாத்தூளும் இதுவும் சேர்க்கும் போதே நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ நான் சீரக சம்பா அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. செய்கிறதுக்கு போலயே செய்கிறதுக்கு முன்னாடியே நான் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டேன். இப்போ அந்த அரிசியை நல்லா தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு ஒரு 2 தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் சீரக சம்பா அரிசி எடுத்து இந்த டம்ளரால் 1க்கு 1.5 சேர்க்கணுங்க. இதே இது நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா 1க்கு 2 சேருங்க. நம்ம நார்மல் சாப்பாட்டு அரிசியில் செய்கிறோம் அப்படின்னா 1க்கு 2 எடுத்துக்கலாங்க. எந்த அரிசியில் செஞ்சாலுமே இந்த மெத்தடில் செஞ்சோன்னா ரொம்ப சூப்பராக வருங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சீரக சம்பான்னு இல்லை, எந்த அரிசியில் வேணாலும் இதை செஞ்சு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம காய்கறியில் உப்பு சேர்த்துருக்குறோம். ஸோ பார்த்துட்டு பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சிம் பண்ணி வச்சு ஒரு விசிலும், ஹையில் வச்சு ஒரு விசிலும் எடுத்துருக்கேன். சூப்பராக இருக்குங்க. நல்லா ஸ்டீம் போனோடனே ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு நல்லா அது வெந்திருக்கும் அரிசி. இப்போ நம்ம அது ஸ்டீம் போகிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு பேனில் நான் எண்ணெய் தாங்க சேர்த்துருக்குறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி ப்ரெட் ஸ்லைஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணணுன்னாலும் பண்ணி எடுக்கலாம். நான் டீப் ஃப்ரைலாம் பண்ணலைங்க, டோஸ்ட் பண்ணி தான் எடுக்கிறேன். இந்த மாதிரி எடுத்தோம்னாலே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டீப் ஃப்ரை பண்ணும்போது ஆயில் ரொம்ப அதிகமாக இழுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வரும்போதே எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சாதம் எப்படி நமக்கு உதிரி உதிரியாக இருக்குன்னு கொஞ்சம் கூட குழையலைங்க. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். பாருங்கள், சாதம் நல்லா பொல பொலன்னு சூப்பராக இருக்குது. நமக்கு கொஞ்சம் கூட குழஞ்சி போகலை. ஸோ இதே மெத்தட்லேயே இதே மாதிரியே நீங்களும் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கங்க. உங்களுக்கும் பிரியாணி சூப்பராக வரும். நீங்கள் அளவு அதிகமாக செஞ்சாலுமே இதே மெத்தட்லேயே நீங்கள் அளவை அதிகப்படுத்திக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகள்லாம் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடும்போது கண்டிப்பாகவே சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்கங்க. இப்போ நம்ம இந்த ப்ரெட் ஸ்லைஸையும் இதோட ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டோன்னா நமக்கு சூப்பரான பன் பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதோட பார்த்திங்கன்னா நம்ம தயிர் வெங்காயம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தயிர் பச்சடி இருந்தாலே போதும், இந்த பிரியாணிக்கு வேறு எதுவுமே தேவைப்படாது. ஸோ ரொம்ப சூப்பரான பன் பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ரெடி பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, bye.